ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், அன்றைக்கி குண்டு மல்லி செடியில் உடச்சி விடணும்னு சொன்னேன் இல்லைங்களா? இங்கே பாருங்கள், இந்த இடத்துல இருந்து நான் உடச்சி விட்ருக்கேன், தெரியுதுங்களா? இங்கேருந்து பாருங்கள், தழுத்து வந்து அழகாக தழுத்து வந்து இங்கே பாருங்கள், சின்னதாக அரும்பு வச்சுருக்கு. இங்கே பாருங்க, இப்போ வந்து உடச்சிட்டோன்னா நிறையா தளிர் விட்டு இங்கே பாருங்க அரும்பு வைக்க ஆரம்பிச்சிருச்சு. கிளை கிளைக்கி வந்திருக்கு பாருங்க. தெரியுதுங்களா? இங்கெல்லாம் வருது. இப்போ பூ பூத்து முடிஞ்சிருச்சு ஃபஸ்ட் டைமு. அடுத்தது அது உடச்சி உடச்சி விடவும் எல்லாம் துளு துளுத்து வந்து நிறையா அரும்பு விட்டுருக்கு. இந்தமாரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மொக்கே வைக்கல அப்படிங்கிறவங்களுக்கு கூட இந்தமாரி கட் பண்ணி விட்ருங்க. செடி ஃபுல்லுமே ட்ரிம் பண்ணி விட்டிங்கன்னா அது துளுத்து திருப்பி மொக்கு வைக்க ஆரம்பிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.